தம்பி மூவிங்கில் இருப்பா. ஓகே, ஓட்டிடுறா தம்பி, ஓட்டிடுறா. அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ,
நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய நாட்டு பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 8 வண்டிகள்.
போ போ போ,
முதலாவதாக பெருங்குடி வேண்டி வந்தம்மன் சின்னப்பிள்ளை நாச்சியார், இளங்குடி ஐயனார். கவனா கவனா கவனா, மாடு மறிக்காம விரசு ஓட்டணும், விரசு ஓட்டணும், ஓட்டாளி உள்ளோட்டிகள் கவனா. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு பெருங்குடி வேண்டி வந்தம்மன் சின்னப்பிள்ளை நாச்சியார், இளங்குடி ஐயனார்.
ஓட்டுப்பா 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 தம்பி, ஓட்டுறா டேய்.
கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக கல்லல் உடையப்பா மார்க்கண்ட நபலாம். இரண்டாவதாக பெருங்குடி வேண்டி வந்தம்மன் சின்னப்பிள்ளை நாச்சியார் மீண்டும் முதலாவதாக. மூன்றாவதாக புதுப்பட்டி KSR Ramaiah நினைவாக சிவராமன் ஹாலோ பிளாக் தற்சமயம் முதலாவதாக. நான்காவதாக ஆலம்பட்டி பர்மா காளியா பட்டணம் காத்தாயம்மன் நினைவாக அகிலேஸ்வரனா, கடையாத்துப்பட்டியை சேர்ந்த LMS குருசா, ஐயம்பாளையம் வெற்றி மாயன் தேவரா, ஓடாங்குடியை சேர்ந்த எல்லா புகழும் இறைவனுக்கு AR அசரப்பள்ளியா. ஒன்றல்ல இரண்டு. அந்த பைக்கார நாசமா பண்ணுவேன். பைக் சாவி எப்படின்னு சார் அவனுக்கு வீடியோக்கார தர வேற வேறாத. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 8 வண்டிகள். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடுக்கு புதுப்பட்டி KSR Ramaiah நினைவாக சிவராமன் காலை ஆலோ பிளாக். இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு வேலங்குடி ஏழு சோழவயல் அம்பலம், மதுரை மாவட்டம் ஆலம்பட்டி பர்மா காளி.
அப்படியே பாப்பா,
சார் அந்த மாட்டுக்கு பின்னாடி சார்.
நம்ம
முதலாவதாக புதுப்பட்டி KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். இரண்டாவதாக வேலங்குடி 7 சூரியநம்பலம் ஆலம்பட்டி பர்மா காளி. மூன்றாவதாக பட்டணம் காத்தாயம்மன் நினைவாக அகிலேஸ்வரன் ஈழக்குடிப்பட்டி வசன் பழனிக்குமார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக ஐயம்பாளையம் லட்சுமி மாயத்தேவர் பாலார்பட்டி காவல்துறை சகதீசான்.
ஓட்டுப்பா ஓட்டுப்பா ஓட்டுப்பா, ஓட்டியா ஓட்டியா.
முதல் பரிசு பெறுவதற்கு ரமேஷா பிரேமா கார் போட்டு வேற உருட்டு வேற உருட்டு பிக்கப் போட்டு. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டியா பாலார்பட்டி ஜெகதீஷ் காவல்துறையா, ஐயம்பாளையம் லட்சுமி மாயத்தேவரா, ஈழக்குடிப்பட்டி வர்தன் மரணி குமாரா, கல்லல் உடையப்ப மார்க்கண்ட நம்பரமா, கடையத்துப்பட்டியை சேர்ந்த LMS குருந்தா, பெருங்குடி வேண்டி வந்தவன் சின்னப்பிள்ளை நாச்சியாரா, ஓடாங்குடியை சேர்ந்த எல்லா ஒரு மிரவணைக்கு AR அசரப்பள்ளியா. அப்படியே போட்டு மெதுவா போட்டு மெதுவா போட்டு டிரைவர் அசோக்குன்னு.
தம்பி இந்த முதல் ரெண்டு மாடை விடியா
மாண்புமிகு இதய தெய்வ புரட்சி தலைவி அம்மா அவர்களின் 77வது பிறந்த நாள் விழா பந்தயம் வி லட்சுமிபுரம் கிளைக்கழகத்தின் சார்பாக நடத்தப்படுகின்ற 5ஆம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம்.
தம்பி. லெஃப்ட் எடுத்துக்க, மாட்டை விடு, ரெண்டு மாடை
ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் 8 வண்டிகள். 8 வண்டிகளிலே தற்சமயம் 2 வண்டிகளுக்கு நீண்ட நெடிய போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா தேனி மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு
ஆட்டாமாப்பா.
முதல் பரிசு புதுப்பட்டி KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஹாலோ பிளாக்.
ஓட்டிக்கிட்டே இரு, ஓட்டிக்கிட்டே இரு.
தற்சமயம் இரண்டாவதாக தேனி மாவட்டம் பாலார்பட்டி காவல்துறை சேர்ந்த ஜெகதீசன் ஐயப்பாளையம் லட்சுமாய் தேவர். மூன்றாவதாக வேலங்குடி ஏழ சோழநம்பலம் ஆலம்பட்டி பர்மாகாளி. நான்காவதாக கல்லல் உடையப்பா மார்க்கண்ட நம்பலம். ஐந்தாவதாக கடையாசப்பட்டி திருப்பதி. மாண்புமிகு இதய தெய்வ புரட்சி தலைவி அம்மா அவர்களின் 77வது பிறந்த நாள் விழா பந்தயம் வி லட்சுமிபுரம் கிளைக்கழகம் சார்பாக நடத்தப்படுகின்ற 5ஆம் ஆண்டு கடுமையான போராட்டத்தை பிறகு போட்டுவா போடுவா போடுவா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா தேனி மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி ரமேஷா, தெற்கப்பட்டி பிரேமா, துணைச்சாரதி கொத்தமணி கார்த்திகா, சித்தப்பட்டி சந்துருவா.
ஓட்டுறா தம்பி, ஓட்டுறா தம்பி, ஓட்டுறா தம்பி.
கடுமையான போராட்டம். வீட்டுக்கு நண்பர்கள் முன்னாடி முதல் மாட்டிக்குவாங்க, பின்னாடி போய் எப்படியா மறிப்பிய வாங்கியா படுத்தாம. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஹாலோ பிளாக். போட்டுப்பா போட்டுப்பா கார் போட்டுப்பா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் பாலார்பட்டி ஜெகதீசன் காவல்துறை ஐயம்பாளையம் லட்சுமி மாயத்தேவார். மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் கடையாத்துப்பட்டி LMS சின்னையா.
அப்படியே பாப்பா,
நான்காவது பரிசு பெறுவதற்கு பட்டணம் காத்தாயம்மாளா நினைவாக அகிலேஸ்வரனா, ஈரக்குடிப்பட்டி வர்த்தன் மரணி குமாரா, ஏலங்குடி ஏழ சோழநம்பலம் ஆலம்பட்டி பர்மா காளியா, பெருங்குடி வேட்டி வந்தப்பன் சித்தப்பிள்ளை நாச்சியாரா. கடுமையான போராட்டம். கல்லல் உடையப்பா மார்க்கண்ட நம்பலமா 5 பரிசு பின்னாடி வரா, யாரும் பைக் வராதா. மெதுவா மெதுவா கோபுரி மெதுவா யூடியூப்ல சேர்த்தனே, அப்பதான் அடுத்து என்ன யாராச்சும் அடுத்து வண்டி ஓட்ட கூப்பிடுவாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கே புதுப்பட்டி KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஹாலோ பிளாக்.
முன்னாடி மாறி போயிடுறியாப்பா? ஆ
ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டினுடைய உரிமையாளர் ரமேஷ் கார்த்தி. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் பாலார்பட்டி காவல்துறை ஜெகதீசன், திண்டுக்கல் மாவட்டம் ஐயம்பாளையம் லட்சு மாயத்தேவர் ஓட்டி வருகின்ற சாரதி தெற்கப்பட்டி பிரேம் சந்துரு.
மூன்றாவதாக கடையாத்துப்பட்டி LMS Chinnaiya ஓட்டி வருகின்ற சாரதி ஏத்தநாடு சீனி துணைச்சாரதி முள்ளாங்காடு செல்வா. நான்காவது பரிசை பெறுவதற்கு வேலங்குடி சோலையம்பலம் மதுரை மாவட்டம் ஆலம்பட்டி பர்மாகாளி ஓட்டி வருகின்ற சாரதி கொத்தரி நாகராஜ் வீரராகவபுரம் கரண்குமார். வேகத்தில் இருந்த அட்வான்ஸ் பேர் அசோகன. கடுமையான போராட்டத்தின் பிறகு தற்சமயம் ஐந்தாவதாக கல்லல் உடையப்பா மார்க்கண்டரம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி நந்தன் வெள்ளூர் உதயா. யாப்பா ஓ பாத்து போ, மேல ஆள் இருக்கா இல்லையா? கை வேற ஒடிஞ்சு போயிருக்கு, பிடிக்க முடியாதுங்க. ஏன் பிரேக் போடுற? முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஹாலோ பிளாக் ஓட்டி வருகின்ற சாரதி புதுப்பட்டி ரமேஷ், புதுப்பட்டி ரமேஷ் துணை சாரதி கார்த்தி.
ஓட்டிடுறேன் ஓட்டிடுறேன்
இந்த பைக்வா பைக்வா கார்பட்டு கார்பட்டு வேற உருட்டு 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 வேற உருட்டு.
ஓட்டிடுறேன் ஓட்டிடுறேன்.
முதலாவதாக புதுப்பட்டி KSR Ramaiah நினைவாக சிவராமன். எப்பா நீ யூடியூப் எடுக்கணும் ஒண்ணு எடுக்கணும் போ தயவு செஞ்சு மாட்டு குறுக்க போய் விழுந்து கிடக்காம. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் காவல்துறை ஜெகதீசன், காவல்துறை ஜெகதீசன். முன்னாடி வந்திருக்கப்பா, முன்னாடி வந்திருக்கப்பா, யூடியூப் நண்பர்கள் முன்னாடி வந்திருக்கப்பா. கிரீஸ் தாயா கரெக்டா இருக்காரு. கிரீஸ் அமுதம்லாம் வேற லெவல். முதல் பரிசு பெறுவதற்கு K Pudupatti KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஹாலோ பிளாக் ஓட்டி வருகின்ற சாரதி புதுப்பட்டி ரமேஷ், துணை சாரதி கார்த்தி கொட்டகுடி. கொட்டகுடி என்னடா கார்த்தி? இரண்டாவது பரிசு பெறுவதற்கு திண்டுக்கல் மாவட்டம் ஐயம்பாளையம் லட்சு மாயந்தேவர், தேனி மாவட்டம் பாலார்பட்டி காவல்துறை ஜெகதீசன் ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி பிரயாஸ். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கடையாத்துப்பட்டி LMS group Chinnaiya ஓட்டி வருகின்ற சாரதி ஏத்தநாடு சீனி ஏ முள்ளாங்காடு செல்வா. நான்காவதாக வேலங்குடி AL சோழையம்பலம் ஆலம்பட்டி பர்மாகாரி ஓட்டி வருகின்ற சாரதி கொத்தரி நாகராஜ் கராஜ். ஐந்தாவதாக கல்லல் உடையப்பா மார்க்கெட் நம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி நந்தன் வெள்ளூர் உதயா. ஆறாவதாக வட்டானம் காத்தாயம்மன் நினைவாக அகிலேஸ்வரன் ஈழக்குடிப்பட்டி வருஷம் பழனிக்குமார் ஓட்டி வருகின்ற சாரதி எட்டுச்சேரி போகு நீலகண்டாய். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு ஏழாவதாக பெருங்குடி வேண்டி வந்தவன் சின்னப்பிள்ளை நாச்சியார் ஓடாங்குடி எல்லா புகழும் இறைவனுக்கு AR ரசரப்பள்ளி ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்புநாதான்.
8 வண்டிகளில் 7 வண்டிகளுக்கு கடுமையான போராட்டம். யா ஓட்டுனா ஓட்டு, இதுலயா ஓட்டு. முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி ரமேஷா, தெற்குப்பட்டி பிரேமா, ஏத்தநாடு சீனியா, கொத்தரி நாகராஜா, கொட்டகுடி நந்தனா, ஆட்டூரை சேர்ந்த ஆப்புநாதனா, எட்டுச்சேரியை சேர்ந்த மோகுவா. கடுமையான போராட்டம். துணை சாரதி நீலகண்டனா, அரிமளத்தை சேர்ந்த அருணா, வெள்ளூர் உதயாவா, வீரராகவபுரம் கருணா, முள்ளாங்காடு செல்வமா, சித்தலஞ்சம்பட்டி சந்துருவா, கொட்டகுடியை சேர்ந்த மத யானை கார்த்தியா. ஓட்டுனா ஓட்டு, இதுலையா ஓட்டு. மாண்பு மிகு இதய தெய்வ புரட்சி தலைவி அம்மா அவர்களின் 77வது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு வி லட்சுமிபுரம் கிளைக்கழகத்தின் சார்பாக நடத்தப்படுகின்ற பெரியமாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 8 வண்டிகள். தொடர்ந்து 3 நாளா கத்திங்க, தொண்டை விக்கெட் ஆயிருச்சு.
ஓட்டுப்பா.
கொடிக்கு கொடிக்கு பரிசு இருக்கு. கொடி பரிசு பெறுகின்ற சாரதிக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக முதல் பரிசு பெறுவதற்கு ரமேஷா, தெற்குப்பட்டி பிரேமா, கொத்தரி நாகராஜா, ஏத்தநாட்டை சேர்ந்த சீனியா.
ஓட்டிருப்பா
கடுமையான வழுக்கல் வழுக்கல் நாகராஜ, வழுக்கல் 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 வழுக்கல்.
சார். இடது பக்கம் பூராமே வழுக்கல், வலது பக்கம் வழுக்கலுங்க.
பா போட்டுப்பா. எப்பா வழுக்கல் வழுக்கல். கயிறு கையில இருக்கட்டும் ரமேசனே, சீனியனே. மாடு அப்படியே வலது பக்கம் கொண்டு போங்க. மாடு எல்லாரும் வலது பக்கம் ஓட்டுங்க, இடது பக்கம் வழுக்கல்.
இடது பக்கம் எல்லாமே வழுக்கல்.
ஏ வழுக்கல் முள்ளாங்காடு செல்வா வழுக்கல் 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 வழுக்கல்.
ஓட்டியா ஓட்டியா ஓட்டியா
போட்டுப்பா போட்டுப்பா போட்டுப்பா. வேற உருட்டுப்பா, வேற உருட்டுப்பா, வேற உருட்டுப்பா.
ஓட்டுற.
ரமேசனே வழுக்கல், ரமேசனே வழுக்கல். பா வழுக்கல் வேணும் போட்டுப்பா. வேற உருட்டுப்பா, வேற உருட்டுப்பா. ஏ நாகராஜ் வழுக்கல் வழுக்கல் வழுக்கல். எப்பா மாடெல்லாம் வலது பக்கம் வரட்டா. ஏ நாகராஜ் வலது பக்கம் மாத்திரா. வழுக்கல் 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 வழுக்கல்.
அப்படியே பாப்பா
கடுமையான போராட்ட பிறகு முதலாவதாக ஐயம்பாளையம் லட்சுமாயத்தேவர் பாலார்பட்டி காவல்துறை ஜெகதீசன் போட்டுப்பா, வேன் போட்டுப்பா. இரண்டாவதாக K Pudupatti KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஹாலோபிளா கோட்டி என்ற சாரதி ரமேஷ். மூன்றாவதாக கடையாத்தப்பட்டி LMS Chinnaiya ஓட்டி வருகின்ற சாரதி ஏத்தநாடு சீனி. கடுமையான போராட்ட பிறகு நான்காவதாக ஓனாங்குடி எல்லா புகழும் இறைவனுக்கு ஏஆர் அசரப்பலியா. முதல் பரிசு பெறுவதற்கு பிரேமா ரமேஷா. பா போட்டுப்பா போட்டுப்பா.
ஓட்டுப்பா.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு திண்டுக்கல் மாவட்டம் ஐயம்பாளையம் லட்சுமாய சேரார், தேனி மாவட்டம் பாலார்பட்டியை சேர்ந்த காவல்துறை ஜெகதீசன் வார்டு தற்சமயம் முதலாவதாக. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் விஜய ரகுநாத தொண்டைமான் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட்டார் புதுப்பட்டி KSR Ramaiah நினைவாக சுபராமன் கலையாளமலா போட்டியளித்த சாரதி ரமேஷ்.
ஹார்ன் அடிக்காத. மாடு வருது கிட்டத்தில்.
குறுகலான வளைவு, குறுகலான வளைவு, வளையிற இடத்துல போர்டு இருக்கு, போர்டு இருக்கு, போர்டு இருக்கு, கவனம். சாரதிகளே குறுகலான வளைவு, வளையிற இடத்துல போர்டு இருக்கு. கொடி இருந்தா போயிடியா? ஏ போ அசோக்கடே போயிருப்பா, முன்னாடி போயிருப்பா.
ஓட்டுப்பா ஓட்டுப்பா ஓட்டுப்பா.
அசோக்கடே போப்பா, கொடியை சுத்துப்பா டக்குனு. கொடிக்கு போப்பா, கொடியை சுத்துப்பா டக்குனு. ஏ மாடு இறங்கி மறிச்சா அறிவிக்க மாட்டேன் சந்திரு.
பைய போ,
கவனம் கவனம், இறங்கி மறிச்சா யாரா இருந்தாலும் பரிசு அறிவிக்க மாட்டேன். மாநில மாவட்ட சங்க நிர்வாகிகள் வண்டியில இருந்து கவனிச்சுட்டு வர்றாங்க, கவனமா கேட்டுக்கோங்க.
பைய போப்பா.
அப்பா ஒரு மணி பாட்டிக்க பாலனா, அப்பா ஒரு மணி பாட்டி திருப்புப்பா.
வேண்டாம் வேண்டாம், நம்ம மாட்டுக்கு போயிட்டே இரு. பைய போ, பைய போ,
ஐயம்பாளையம் பாலார்பட்டி
பைய போப்பா.
வா, திருப்பிக்கப்பா, தூக்கப்பா, வாப்பா, திருப்பப்பா, ஐயா திருப்பப்பா. நீ என்னப்பா திடீர்னு கொண்டு குத்துற? பைக் ஏத்துறதா இல்ல நான் இருங்கப்பா, பேசாம இருங்கப்பா. கொஞ்சம் நேரம் அவளை மைண்ட்ல குவாக்கு செய்யலாமா? ஆளை கல்யாணம் பண்ணா பஞ்சாயத்து மாடு வலிச்சு வைக்க
ஓட்டுப்பா. அப்படியே போ, அப்படியே போ.
இடையில யாரும் சுத்த விட்டாதே, அந்த கட்டையை சுத்துறாதான் பரிசு. பெட்ரோல் பங்க்ல லைட்டு போட சுத்தணும், பெட்ரோல் பங்க்ல லைட்டு போட சுத்தணும்.
பைய போ, பைய போ, பைய போ.
மற்றபடி மாடு பிடிக்காது, போடுங்க. முதலாவதாக
இங்கிட்டு தானே நின்று, தள்ளி நின்னுக்கா.
அடி ஓட்டு.
ஐயம்பாளையம் லட்சுமாயத்தேவன் மாடு மறிச்சுக்காம விரசு ஓட்டு. கார்த்தி மாடு மாறும்போது உள்ளோட்டி வண்டியில இருக்குன்னு சரியா?
அடியே போ.
எப்ப உங்களுக்கு வலது பக்கம் வலிக்கல், வலது பக்கம் வலிக்கல், பிரேமனே மாடு ஒண்ணு சேருங்க.
அப்படியே போ, போகாத மாடு.
உங்களுக்கு வலது பக்கம் வலிக்கல், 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 வலிக்கல்.
அப்படியே போப்பா.
சாரதியில உங்களுக்கு வலது பக்கம் வலிக்கல், வலிக்கல். திருநானே 11 மணிக்கெல்லாம் 8 ரூபாய் பணம் ரெடியா வந்துட்டார். முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஹாலோ பிளாக். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பட்டணம் காத்தாயம்மாள் நினைவாக அகிலேஸ்வரன் காத்தாத்தாய். கீழக்குடிப்பட்டியை சேர்ந்த வர்த்தன் பழனிக்குமார். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்ட பாலார்பட்டி காவல்துறையை சேர்ந்த ஜெகதீசன் ஐயம்பாளையம் லட்சுமாயத்தேவன். நான்காம் பரிசு பெறுவதற்கு கடையாசப்பட்டி எல்எம்எஸ் சின்னையா. ஐந்தாவதாக வேலுங்குடி ஏவல சோழநகர் மதுரை மாவட்ட மாலம்பட்டி பர்மாகாளி ஓட்டி வருகின்ற சாரதி கொத்தரி நாகராஜ். இந்த நாலாம் பாட்டுக்கு அப்புறம் எதுக்கு பைக் வர்ற சார்? காவல்துறை சார், இந்த பைக்கெல்லாம் மறிங்க சார். அஞ்சமான மாட்ட மாத்த பிடிச்சிருக்கு சார். இந்த பைக் எல்லாத்தையும் மறிச்சு உடைங்க சார். இந்த பைக் எல்லாரையுமே உடைச்சிட்டு ஒரு ஆளையும் விடாதீங்க சார். நான் தயவு செஞ்சு சொல்லுங்க, இந்த பைக் யாரையுமே விடாதீங்க சார். பின்னாடி அஞ்சாம் மாட்டை பார்த்தா தான் சார் மாட்டை பிடிக்கும்
பைய போ.
சார். கொஞ்சம் மறிச்சு விடுங்க சார், எனக்காக கோச்சுக்காம. அஞ்சு பரிகள் வழுக்கல் வழுக்கல், வலது பக்கம் வழுக்கல், பிரேமண்ணே வலது பக்கம் வழுக்கல், வலது பக்கம் யாரும் போகாதே. வழுக்கல் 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 தாண்டி மாடு ஓட்டிக்கலாம். முதலாவதாக புதுப்பட்டி KS Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஹாலோ பிளாக். ஓட்டி வருகின்ற சாரதி புதுப்பட்டி ரமேஷ் கொத்தகுடியைச் சேர்ந்த கார்த்தி. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பட்டணம் காத்தாயம்மாள் நினைவாக அகிலேஸ்வரன் ஈழக்குடிப்பட்டி வர்த்தன் பழனிக்குமார். ஓட்டி வருகின்ற சாரதி எட்டுச்சேரி மோகு வாத்தலைக்காடு நீலகண்டான். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் பாலார்பட்டியைச் சேர்ந்த காவல்துறை ஜெகதீசன் ஐயம்பாளையம் லட்சுமாயத்தில் ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி பிரேம் கட்டப்பா சந்திர சித்தலஞ்சாம்பட்டி.
நான்காவது பரிசு பெறுவதற்கு கடையாத்தப்பட்டி LMS group Chinnaiya ஓட்டி வருகின்ற சார் ஏத்தநாடு சீனி முல்லாங்காடு செல்வா. போட்டுப்பா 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 போட்டுப்பா, கரசு ஓட்டி வச்சுப்பா, போட்டுப்பா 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 போட்டுப்பா. ஐந்தாவதாக வேளங்குடி ஏழு சோழ நம்பலாம். முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டியா கடையாத்தப்பட்டியா? ஏத்தநாடு சீனியா ரமேஷா, ஏத்தநாடு சீனியா ரமேஷா, சீனியா ரமேஷா பிரேமா மோகுவா, சீனியா பிரேமா மோகுவா ரமேஷா. துணைச்சாரதி நீலகண்டனா சந்துருவா முல்லாங்காடு செல்வமா கொத்தகுடியை சேர்ந்த கார்த்தியா. கடுமையான போராட்டம். ஓட்டுனா போட்டு இதனையா ஓட்டு. மாண்புமிகு இதய தெய்வ புரட்சி தலைவி அம்மா அவர்களின் 77வது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு வந்துப்பா வந்துப்பா, புல்லட்டு போட்டுப்பா, வாப்பா. இந்த புல்லட்டை பார்த்தாவே வராதுப்பா, போப்பா. முதல் இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் பாலார்பட்டி காவல்துறை நடத்தி கொண்டிருக்கின்ற சாரதி எட்டுச்சேரி மோகு வாசலைக்காடு நீலகண்டாய். கவனம் கவனம் சீனியனே கவனம். Lorry lorry. 8 வண்டிகளா 4 வண்டிகள் தனியா?
அப்படியே போ.
முதல் பரிசு பெறுவதற்கு கே புதுப்பட்டி. வேத்தனையாப்பா வேத்தனையா அட்வான்ஸா பிரிப்பா அங்கனாப்பா மாடுகளை சுருக்குன்னு ஓட்டுவாங்க. அடுத்து 2 செட்டு ஃபர்ஸ்டா மாட்டுக்கார பூரா 500 ரூபா பணம் கொடுக்கணும். முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா, தேனி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, இல்ல சிவகங்கை மாவட்டமா?
ஓட்டிப்பா.
முதல் பரிசு பெறுவதற்கு கே புதுப்பட்டி KSR Ramaiah நினைவாக சிவராமன் ஹலே ஹாலே பிளான்.
இல்லை இல்லை, அப்படியே போ.
ஓட்டி வருகின்ற சாரதி புதுப்பட்டி ரமேஷ், நகரம்பட்டி கருப்பு கார்த்திக். சாரதிகளே கவனம் கவனம் கவனம். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கட்டணம் காத்தாயம்மாள் நினைவாக அகிலேந்திரன் நீலக்குடிப்பட்டி வர்த்தன் மரணிக்குமார்.
அப்படியே போ, அப்படியே போ.
ஓட்டி வருகின்ற சாரதி எட்டுச்சேரி போகு வாசலை காடு நீலகண்டார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் பாலார்பட்டி காவல்துறை ஜெகதீசான். ஐயம்பாளையம் லட்சுமாயத்தேவர் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி பிரேம். நான்காவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கடையாத்துப்பட்டி LMS group Chinnaiya ஓட்டி வருகின்ற சாரதி ஏத்தநாடு சீனி முல்லாங்காடு செல்வம். ஐந்தாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் வேலங்குடி AL சோழ நம்பலா, மதுரை மாவட்டம் வெள்ளூர் நாடு ஆலம்பட்டி பர்மா காளி. ஓட்டி வருகின்ற சாரதி கொத்தரி நாகராஜ் வீரராகவபுரம் கரண்குமார். 8 வண்டியிலே தற்சமயம் முதல் மாடு கொஞ்சம் தனியா புதுப்பட்டி KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஹாலோ பிளாக்.
அண்ணா நின்று வாங்கண்ணே.
முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி ரமேஷா, தெற்குப்பட்டி பிரேமா, வெட்டுச்சேரி கோகுலா, ஏத்த நாட்டை சேர்ந்த சீனியா, துணைக்கார நகரம்பட்டி கருப்பு கார்த்தியா, சித்தலங்கப்பட்டி கட்டப்பா சந்திரமா, நாட்டலைக்கான நீல நீல கட்டணா, உள்ளாக்காட்டை சேர்ந்த சிற்பி செல்வமா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி KSR அந்த மெதுவா போட்டா சோத்துன்னு ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டினுடைய உரிமையாளர் ரமேஷ், நகரம்பட்டி கருப்பு கார்த்தி.
ஓட்டு ஓட்டு.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் பாடார்பட்டி காவல்துறை ஜெகதீசன் ஐயம்பாளையம் வெச்சுமாயத்தேவர். ஓட்டி வருகின்ற சாரை தெற்குப்பட்டி பிரேம், சித்தலங்கம்பட்டி சந்திர போட்டுமா. மாடெல்லாம் மறுபடியும் ஒன்று சேர்ந்துருச்சுப்பா, போட்டுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஹாலோபிளா.
அப்படியே போப்பா,
ஓட்டி வருகின்ற சாரதி ரமேஷ். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா?
அப்படியே போ, அப்படியே போ, நீ ஓட்டாத.
முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டியா பாலார்பட்டியா கட்டண சாத்தாயம்மாள் நினைவாக அகிலேஸ்வரனா கடையாசப்பட்டி LMS குரூப்ஸா? மாண்புமிகு இதய தெய்வ புரட்சி தலைவி அம்மா அவர்களின் 77வது பிறந்த நாளை முன்னிட்டு
ஓட்டு
லட்சுமிபுரம் கிளைக்கழகத்தின் சார்பாக நடத்தப்படுகின்ற பெரியமாசதி பந்தயத்திலே மொத்தம் 8 வண்டிகள். 8 வண்டிகளே தற்சமயம் 4 வண்டிகளுக்கு நீண்ட நெடிய போராட்டம் நிலவிக் கொண்டே வருகின்றன. போட்டுபா போட்டுபா போட்டுபா. முதல் பரிசு பெறுவதற்கு K Pudupatti KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஹாலோ பிளாக். அடுத்த வருஷம் லட்சுமிபுரத்துல குமாரசாமி அண்ணே மாடு வாங்கி பெரிய மாடு ஓட்டணும்னு நான் மைக்கு அறிவிக்கிறேன். முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஹாலோ பிளாக். ஓட்டி வருகின்ற சாரதி புதுப்பட்டி ரமேஷ், நகரம்பட்டி கருப்பு கார்த்தி.
ஓட்டுப்பா, முன்னாடி பாப்பா.
இரண்டாம் பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் பாலார்பட்டி காவல்துறை ஜெகதீசன் மாடு மருந்து. கருப்பு கார்த்தி மாடு மாறும்போது மறுபடியும் இறங்காத இறங்காத, அப்புறம் அறிவிக்க மாட்டேன் பாத்துக்க.
ஓட்டியா மாடு வருதியா, ஓட்டியா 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 மாடு வருதியா.
வெங்கடேசனே உள்ளோட்டியை கூப்பிட்டு ஒரு தடவை சொல்லிருக்க.
மாட்டிக்கிறாத மாட்டிக்காத மாட்டிக்கிறாத, போயிரு முன்னாடி போயிரு.
முதல் பரிசை பெறுவதற்கு கடையாசு பட்டியா புதுப்பட்டியா? கடையாசு பையன் ரெண்டு உள்ளாட்டி வண்டியில ரெண்டு உள்ளாட்டி வண்டியில முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டியா, பாலார் பட்டியா, கடையாத்து பட்டியா? முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டியா, பாலார் பட்டியா, கடையாத்து பட்டியா? கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக கடையாத்து பட்டியா, புதுப்பட்டியா? எங்க பாப்பா ஓட்டில ஓட்டிதுல ஓட்டு. முதல் பரிசு பெறுவதற்கு ரமேஷா ஏத்தநாடு சீனியா, ரமேஷா ஏத்தநாடு சீனியா, ரமேஷா ஏத்தநாடு சீனியா, தெற்குப்பட்டி பிரேமா, முள்ளாங்காடு செல்வமா, தெற்குப்பட்டியை சேர்ந்த சித்தலங்கப்பட்டி சந்திரமா, நகரம்பட்டியை சேர்ந்த கார்த்தியை. போட்டுவா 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 கார் போட்டுவா. ஏய் உள்ளோட்டி கார்த்தி அறிவிக்க மாட்டேனா? கார்த்தி நீ அறிவிக்க மாட்டேனா பாத்துக்க.
அப்படியே போ.
நகரம்பட்டி கார்த்தி 2 மாசம் தடை போட சொல்லி என்னை கோச்சப்படாது சரியா? எல்லாருக்கும் ஒரே சட்டை.
ஐயோ பாப்பா,
அப்புறம் வந்துட்டு என்கிட்ட வந்து பஞ்சாயத்து சொல்லி நான் என்னப்பா இது உழப்பா தெரிய முடியுமா? ஒரு தடவை தான் சொல்லலாம். அவங்க மாட்டா ஒவ்வொரு விரத்தை ஓட்டிக்கங்க. தயவு செஞ்சு யாரும் மாடு மறிச்சு ஓட்டாதியா. ஏ சொல்லுவ வண்டியில ஏறு. மாடு சம்மங்கடையில 2 உள்ளாட்டி வண்டியில இருக்கா, 2 உள்ளாட்டி வண்டியில ஏறு. முதல் பரிசு பெறுவதற்கு கே புதுப்பட்டியா, கடையாத்து பட்டியா? இப்ப வாப்பா வாப்பா பைக் வந்துருக்கப்பா. இப்ப அந்த கார் போட்டுப்பா, இந்த பைக் வந்துருக்கப்பா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு கடையாத்துப்பட்டி KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோபிளாக்கா புதுப்பட்டியா? கடுமையான போராட்டம். புதுப்பட்டியா, கடையாத்துப்பட்டியா, பாலார் பட்டியா? கடுமையான போராட்டம் பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு கடையாத்துப்பட்டி எல்லாம் சின்னையா. ஓட்டி வருகின்ற சாரி ஏத்தநாடு சீனி முள்ளாங்காடு முள்ளாங்காடு செல்வம். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் பாலார்பட்டி பாலார்பட்டி காவல்துறை ஜெகதீசன் ஐயம்பாளையம் லட்சுமாரத்தவர் ஓட்டி வருகின்ற சாரதி பிரேம் சத்ரு. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி புதுப்பட்டி KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலாபிளாக் ஓட்டி வருகின்ற சாரதி ரமேஷ் கருப்பு கார்த்தி.
அப்படியே பாப்பா.
கடுமையான போராடி பிறகு நான்காவதாக பட்டணம் காத்தாயம்மாள் நினைவாக அகிலேஸ்வரன் விராச்சரியை சேர்ந்த தொழிலதிபர் குமாரசாமி. ஈழக்குடிப்பட்டி வர்த்தன் பழனிக்குமார் ஓட்டி வருகின்ற சாரதி எட்டுச்சேரி போகு. கடுமையான போராட்ட பிறகு ஐந்தாவது பரிசு பெறுவதற்கு வேலங்குடி ஏல சோழ நம்பலாம் ஆரம்பட்டி பர்மா காளி ஓட்டி வருகின்ற சாரதி நாகராஜ். முதல் பரிசு பெறுவதற்கு கடையாத்தப்பட்டி கடையாத்தப்பட்டி எல்லாம் சின்னையா. கார் மெதுவா போட்டுப்பா, வேன் மெதுவா போட்டுப்பா.
ஓட்டுப்பா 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 தம்பி ஓட்டுறா.
சாரதிகளே குறுகலான வளைவு, வேகத்தட வேகத்தட வேகத்தட.
நீண்ட நாள் இடைவேளைக்கு பிறகு ஏத்தநாடு சீனியவர்களுடைய மாடு முதலாவதாக கடவாச்சப்பட்டி எல்லாம் சின்னையா, கடவாச்சப்பட்டி எல்லாம் சின்னையா. முதலில் மாடு மணிக்கோட்டைக்கு பக்கத்துல தனியா நுப்பாட்டிக்கப்பா நுப்பாட்டிக்கப்பா. இரண்டாவதாக கே புதுப்பட்டி KSR Ramaiah நினைவாக சிவராமன் லட்சுமாய சேவா. முன்னாடி இழுங்கப்பா, சீனியர் மாட்டை முன்னாடி இழுங்கப்பா.
ஓகே, அப்படியே நிப்பாட்டிக்க, அப்படியே நிப்பாட்டிக்க, அப்படியே நிப்பாட்டு.
நாங்கள் பார்த்தவரை ஐந்தாவதாக வேலங்குடி AL சோலை நம்பரா.